ஓம் ஸ்ரீ குருவே சரணம். மார்ச் 8ஆம் தேதி மாசி 25ஆம் தேதி சிவராத்திரி என்று நாம் அனைவரும் நன்கு அறிவோம். இதற்கு நாம் சிறப்பாக என்ன செய்ய வேண்டும், எந்த காப்பினால் அபிஷேகம் செய்ய வேண்டும், எதினால் சிறப்பு அபிஷேகம் செய்ய வேண்டும், என்ன அன்னத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது, எந்த மலரினால் அர்ச்சனை செய்வது, எந்த சிவநாமம் கூடுதல் சிறப்பானது என்று இப்பகுதியில் காண்போம். முதல் காலமானது மாலை 6 முதல் 9 வரை உள்ளதே முதல் காலமானதாகும். இதற்கு வழக்கம் போல் அவரவர் வழக்கம்படி அபிஷேகம் செய்து அதில் கூடுதலாக பஞ்சகவியத்தினால் அபிஷேகம் செய்வது சிவபெருமானுக்கு முதல் காலத்தில் மிக விசேஷமானதாகும். மற்றும் சந்தனத்தை நமது கைகளால் அரைத்து எளிய மந்திரமாகிய ஏழுமுனி ஏற்றருள வேண்டும் சத்குரு தேவா போற்றி என்கின்ற எளிய மந்திரத்தை ஓதிக்கொண்டு சந்தனத்தை அரைத்து சிவபெருமானுக்கு முதல் காலத்தில் காப்பு போடுவது விசேஷம். மற்றும் வில்வ இலையினால் அர்ச்சனை செய்வதும் பச்சை பயிரினை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து அதனை தானம் செய்வது கூடுதல் விசேஷமானதாகும். சிவராத்திரியின் முதல் கால சிவநாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்கின்ற சிவநாமமே விசேஷமானதாகும். மேலும் 2, 3, 4ஆம் காலத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மேல்வரும் பகுதிகளில் காண்போம். சிவராத்திரியை பற்றி மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்ரீ அகஸ்திய விஜயம் வெளியிடும் சிவராத்திரி மகிமை என்கின்ற புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்கள். ஓம் குருவே சரணம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஓம் ஓம்.